அழியாத நாவினை உடைய கோடி அற்புத அந்தோனியார் ஆண்டவருடைய வார்த்தை மீது நம்பிக்கை கொண்டு ஆர்வத்தோடு மக்களுக்கு போதித்து வந்தார். ஒரு சமயம் ரிமினி நகர மக்களுக்கு போதிக்க சென்றபோது ரிமினி நகர மக்கள் அவருடைய போதனையை கேட்க விருப்பமில்லாதவர்களாய் இருந்தார்கள். நினிவே நகர மக்கள் அவருடைய போதனைகளை கேட்க விருப்பமில்லாமல் இருந்ததால் இந்த மக்கள் கேட்காவிட்டால் என்ன என்று நினைத்து நினிவே நகரம் கடலோர நகரமானதாக இருந்தது. அந்த கடலோர நகரமானதாக இருந்ததால் இவர் அந்தோனியார் கடற்கரை அருகில் சென்று கடல் மீன்களுக்கு நற்செய்தி அறிவித்தார். இந்த கடல் மீன்கள் தலைகளை நீரின் மேல் நீட்டி அணி அணியாய் நின்று அவரது போதனையை கேட்டுக்கொண்டே இருந்தன. அந்தோனியார் மீன் இனங்களுக்கு என்ன போதித்திருப்பார் என்பது பற்றிய விவாதங்கள் எழுகின்றன. அவர் என்ன போதித்திருப்பார் என்பதை தூய பிரான்சிஸ் அசிசியார் தன்னுடைய புத்தகத்தில் அழகுபட அருமையாக எழுதி வைத்திருக்கிறார். மீனினங்களே, நீங்கள் பேறு பெற்றவர்கள். ஏனென்றால் கடவுள் உலகை அழிக்க நினைத்த போது நோவாவின் பேழையில் இருந்தவற்றை தவிர எல்லா உயிர்களையும் அழித்த ஆண்டவர் உங்களை மட்டுமே அழிவிலிருந்து காப்பாற்றினார். நீங்கள் மட்டும்தான், அந்த மீனினங்கள் மட்டும்தான் காப்பாற்றப்பட்டீர்கள். ரெண்டாவது, நினிவே மாநகரத்தில் அழிவு வருவு அப்படின்னு ஆண்டவர் சொல்லார். நினிவே நகர மக்கள் பாவம் செய்யாவ, நினிவே மாநகரம் 45 நாளுக்குள்ள அழிய போகுது, யோனா இறைவாக்கினர் போய் சொல்லு அப்படின்னு சொல்லாரு ஆண்டவர். இவர் நினிவே மாநகரத்துக்கு போகாம யோனா தர்சுக்கு நகரத்துக்கு போகிறதுக்கு கப்பலில் ஏறி போகிறாரு. கடலில் பெரும் கொந்தளிப்பும் புயல் காற்றும் வந்து அதனால் கப்பல் போக முடியாத சூழ்நிலையில் இருந்தோன்னா கப்பலில் இருந்தவங்க யோனாவை தூக்கி கடலில் போடுவாங்க. கடலில் போட்டோன்னா ஆண்டவர் ஒரு ஏற்பாடு செய்து வச்சிருந்தார். ஒரு மீன், பெரிய மீன் வந்து இறைவாக்கினர் யோனாவை விழுங்கிட்டு. அந்த இறைவாக்கினரை விழுங்கி 3 நாட்கள் உங்களுடைய வயிற்றிலே உயிரோடு பாதுகாப்பாக வைத்து 3ஆம் நாள் விடுவித்த பெருமையும் உங்களுக்கே தான். இந்த 2 கதைகளும், நான் யோனா கதையும் நோவாவின் கதையும் முன்னால் பதிவு பண்ணியிருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் டிஸ்கிரிப்ஷன் போய் தெரிந்து கொள்ளலாம்.
மூன்றாவது, இயேசுக்கு வரி செலுத்தும் சூழ்நிலை ஏற்பட்ட போது மீனின் வாயிலிருந்து ஒரு நாணயத்தை கொடுத்து இயேசு தனக்காகவும் பேதுருக்காகவும் வரி செலுத்த உதவி செய்திய. அதுவும் உங்கள்கிட்ட தான், அதையும் நாங்கள் மீன் இனங்கள் தான் எங்களுக்கு அந்த வரி கட்டுவதற்குள்ள பணத்தையும் தந்தது. நான்காவது, உயிர்த்த இயேசு திருத்தூதர்களுக்கு அப்போஸ்தலர்களுக்கு அவர் இறந்த பிறகு உயிர்த்தெழுந்து வாராரு. அந்த நேரம் அப்போஸ்தலர்களுக்கு தான் உயிருடன் இருப்பதை காண்பிப்பதற்காக அவர்களுடைய முன்னிலையிலே உணவாக உண்ணாரு, மீனையே உணவாக உண்ணுகிறார். அப்போ நீங்கள் தான் தெரிந்து கொள்ளப்பட்ட இனம். ஜபம். அன்பின் ஆண்டவரே, நாங்களும் நற்செய்தி மீது ஆர்வமுடையவர்களாகவும் நற்செய்தியை தினம் படித்து அந்த இறைவார்த்தைகளை தியானித்து தினம் உமக்கு உகந்தவர்களாக நாங்கள் வாழவும் இறை பற்று உடையவர்களாகவும் இவ்வுலகில் வாழ்ந்து இயேசு கிறிஸ்து தரும் மீட்பில் பங்கு பெற கோடி அற்புதரே எங்களுக்காக பரிந்து பேசும். புனித அந்தோனியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.